Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் வறுவல். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரிய ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நான் அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம புடலங்காய் 2 எடுத்து தோல் சீவி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது மாதிரி சேர்த்துக்கோங்க. புடலங்காயில் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி சேர்க்காம வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மிளகாய் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்பப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணியிருக்கோம், சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வதக்கிக்கிறது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வறுவல் ரெடியாக. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். துருவி வச்சுருக்க தேங்காய் பூ ஆட் பண்ணி ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புடலங்காய் பொரியல் பிடிக்காதவங்க கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you, bye.